வணக்கம். என் பேர் ரித்திகா. ஒரு வெல்னஸ் கோச்சா இருக்கேன். ஸோ நான் ஹெல்த் ரிலேட்டடா கான்ஷியஸா இருக்கேன். இன்னைக்கு நான் பிரியாணி சாப்பிடலாமா? எனக்கு வந்து வெயிட் லாஸ்ல இருக்கேன். பிரியாணி எடுத்துக்கலாமா? ஏன் நான் பிரியாணி எடுத்துக்க கூடாது? என்ன இஷ்யூ அதுல? அதுவும் நார்மலா எல்லா சாப்பாடு மாரி தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. கண்டிப்பா எடுத்துக்கலாம். எடுக்கக்கூடாதுன்னா கிடையவே கிடையாது. பட் அது எவ்வளோ எடுத்துக்கிறோம், எப்ப எடுத்துக்கிறோங்கிறது தான் இருக்கும். ஸோ நைட் டைம்ல வந்துட்டு சுத்தமா வேண்டவே வேண்டாம். மார்னிங் டைம்ல வேண்டாம். மத்தியானம் பெஸ்ட்டு. ஸோ மத்தியான டைம்ல எவ்வளோ எடுத்துக்கலாம், எதுக்காக எடுத்துக்க கூடாதுன்னு ஃபர்ஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு பிரியாணி அப்படிங்கிறப்போ ரைஸோட குவான்டிட்டி தான் அதிகமா இருக்கும். அதுல இருக்கிற நான்வெஜ்ஜோட குவான்டிட்டி கம்மியா இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு பிரியாணி வந்துட்டு சாப்பிட்றப்ப ரைஸ் இன்டேக், கார்போஹைட்ரேட்ஸ் இன்டேக் வந்து அதிகமாகுது. அண்ட் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஆயில், கீ அந்த மாதிரி ஆட் பண்றதுனால அது வந்து ஹெல்த்தை வந்துட்டு டிட்டோரேட் பண்ண தான் செய்யும். அதுவும் நைட் டைம்லாம் சாப்பிட்டீங்கன்னா அது செரிமானம் ஆகாம உங்க உடம்புலயே ஃபேட்டா ஸ்டோர் ஆயிக்கும். ஸோ மத்தியானம் சாப்பிட்றது எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னு பாருங்க. நீங்க பிரியாணி உங்களுக்கு ஆசையா இருக்கு, அந்த டேஸ்ட் பிடிக்கும்னா கம்மியா வச்சுக்கோங்க. ரைஸ் எவ்வளோ வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டா போதும் கார்போஹைட்ரேட்ஸ்க்கு. தென் வேற ஏதாவது நான்வெஜ் பண்ணியிருக்கா, அதாவது வெஜ் கிரேவி அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா அது கொஞ்சம். அதுக்கப்புறமா ஃபைபர் ரிலேட்டடா லைக் உங்களுக்கு வந்துட்டு வேற காய் எதுவுமே செய்ய பிடிக்கலனாலும் அட்லீஸ்ட் குக்கும்பர் அந்த மாதிரியாவது ஆட் பண்ணி நீங்க வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்க ஹெல்த்தையும் டிட்டோரியேட் பண்ணாது, உங்க வெயிட் லாஸையும் டிஸ்டர்ப் பண்ணாது. ஸோ கண்டிப்பா இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிரியாணி சாப்பிடுங்க, வெயிட் லாஸ் பண்ணுங்க. Very all the best.